Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Yelagiri மலை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த Yelagiri மலை சென்டரில் ஒரு பாதியில் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் சத்தியமாக நம்ப மாட்டீங்க. நானும் நம்பலை. பட் வந்து எப்பவுமே இந்த புதன்கிழமை சந்தைக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். அது என்ன லைட்டு என்னன்னு நிறைய பேருக்கு விசாரித்தேன். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ நம்மளுடைய நண்பர் சொல்லியிருந்தார், ப்ரோ அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே ஒரு Shivan ஒரு லிங்கம் வச்சுருப்பாங்க, அங்கே தான் ஒரு லைட் எரிஞ்சிட்ருக்கு, அங்கே போனீங்கன்னா செமையாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தண்ணி மாதிரி ஒரு குளம் மாதிரி கட்டியே வச்சுருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் போனால் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாமளும் இப்போ தொடர்ந்து வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற எல்லா மாவட்டம் எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. சரி நம்ம இப்போ போனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு நினச்சி நானும் கிளம்பி போனேன். ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிகிட்டு தான் போயிருந்தேன். ஏன்னா இது ரொம்ப புதுசான இடம், வழியும் தெரியாது. ஸோ தெரிஞ்ச ஒரு நண்பரை கூட்டிகிட்டு போனேன். ஆனால் நான் போன நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கலை. ஆனால் ஃபுல்லாக மழை, நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் வாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் ரோட்டில் மலையில் நடக்கும்போதே எனக்கு அவ்வளோ குஷியாக இருக்கும். ஒரு மலை மேலே ரைட் பண்ணும்போது, ட்ரெக் பண்ணும்போது மழை வந்துச்சுன்னா என்ன சொல்லவா தேவை, கையிலேயே பிடிக்க முடியாது, என்னால் எங்கேயும் நிற்கவும் முடியாது. ஏன்னா மழை பெஞ்சு நின்றா அது நல்லா இருக்காது. அதுவும் வீடியோலாம் எடுக்கும்போதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த மலையிலேயே நடந்து போகிறது தான் எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு அனுபவம். உங்களுக்கு அந்த அனுபவம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் க்ரீனிஷ் ப்ளஸ் வந்து மிஸ்ட்டு. மழை பெஞ்சோடனே எல்லா இடத்துலையும் மிஸ்ட்டு வந்து கிளம்பிடுச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் நான் வாக் பண்ண ஆரம்பித்தேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நடந்து தான் போகணும். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். ஸோ பாறைகள்லாம் இருக்குது, மண்ணெல்லாம் கிடையாது. நீங்கள் நடந்து போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப வழுக்கிறதெல்லாம் கிடையாது. மண்ணும் பில்லும் கலந்துருக்கும், சாரி பாறையும் மண்ணும் கலந்துருக்கும். அதனால் பெருசாக வழுக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் நெருக்காக இருக்கும், நடந்து போகலாம். பெருசாக அவ்வளோ முடியாத அளவுக்கெல்லாம் கிடையாது. பட் நான் நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா கூட நல்ல மழை, நல்லா அருமையாக இருந்தது. சரி நம்ம பசங்க முன்னாடி துள்ளி குதிச்சு ஓடிட்டே இருக்காங்க மழை வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு வந்து மழை வந்தால் ஒரு குஷி தானே, அப்படியே நடந்து போயிடணும். இங்கே ஒரு விஷயம் என்ன இந்த கோயிலுக்கு என்னென்னா, அங்கே ஒரு குளம் மட்டும்தான் இருக்கும், ஒரே ஒரு சின்ன Siva lingam மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி Shivan சொன்னதுக்கப்புறம் நம்ம போகலன்னு வச்சிங்களேன், அது எப்படி Cinetimesbabu Shivan சொல்லிட்டாவே ஓடிடுவாப்புல. ஸோ லிங்கம் அங்கே ஒரு சிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போய் தானே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது வழி கண்டுபிடிச்சி பசங்களை கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் நல்ல மலை, நல்லா ரீச் ஆகிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு இடம்தான் என்னை பொறுத்த வரையும். ஒரு ஒரு டைமும் நம்ம ட்ரெக்கிங் பண்ணிட்டு போகும்போது மனசில் நம்மளே அறியாமல் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு ட்ரெக்லேயும் நான் ஃபீல் பண்ணுறது. இந்த மலையில் வந்து ட்ரெக் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு. மழை மலை ரெண்டுத்துலேயும் சேர்ந்து நம்ம ட்ரெக் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. என்னை சுற்றி இருக்கிற இது ஃபுல்லாகவே Yelagiri மலை தான், லெஃப்ட் ரைட்டு ஃபுல்லாகவே. அந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு, நல்ல மலை. ஸோ நல்ல பச்சை பசேன்னு சுற்றி இருக்கிறது, நல்ல ஒரு காற்று, தூய்மையான காற்று. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு கிட்ட போக போக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கும்பலாக ஒரு அடர்ந்த மாதிரி ஒரு இடம் வந்துச்சு. அப்பா இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சி நான் போனேன். அங்கே போனால் தான் தெரிஞ்சுது, ஆல்ரெடி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் கட்டி வச்சுருக்காங்க. நான் என்ன நினச்சேன், சும்மா மணல் தோண்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் வந்து அங்கே வந்து கருங்கல்லாம் வச்சு ஒரு ஆள் குளிக்கிற அளவுக்கு உக்காந்து குளிக்கலாம், நின்றுன்னு குளிக்கலாம். ஸோ அந்த எகிரியெல்லாம் குதிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு குளம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த குளத்துல வந்து தண்ணி மேலேருந்து மலையிலேருந்து வர தண்ணி அதை தேங்குற அளவுக்கு வச்சுருக்காங்க. அது பார்க்கறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்து ஒரு Sivan லிங்கம் வச்சுருந்தாங்க. இந்த குழியோட ஆழம் ரொம்ப நம்ம முட்டிக்கால் அவ்வளோதான் வரும். கிட்ட கீழே கீழே போக போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆழம், பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்கு ஆழம் கிடையாது. இப்போ மழை பெஞ்சுங்கிறதுனால தண்ணி இப்படி இருக்குது. ஏன்னா மலையிலேருந்து வர தண்ணி ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து இந்த மண் கலரில் தான் வரும். 2-3 நாள் ஆச்சுன்னா தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு 2-3 நாள் கழிச்சிங்கன்னா இந்த தண்ணி ரொம்ப வெள்ளையாக இருக்கும். ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி காட்சி அளிக்கும். அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த தண்ணிக்கு அப்படியே பக்கத்தில் அது பார்த்திங்கன்னா Sivan லிங்கம் வச்சுருப்பாங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும். ரொம்ப சின்னதாக இருக்கும். செம்மையாக இருந்தது அதை பார்க்கும்போது. அதை பார்த்துட்டு ரொம்ப நேரம் ஸோ நோ டைம் இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கூட வந்தவங்க அப்படியே அந்த தண்ணியில் குளிச்சுட்டு லிங்கத்தை பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. மேலேருந்து பார்க்கும்போது மலையிலேருந்து சின்ன சின்னதாக தண்ணி அருவி மாதிரி வரும். அது ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி சொல்லுவோம். அதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப மழை வந்தால் டேஞ்சர், ரொம்ப டேஞ்சரு. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த இடத்துக்கு போய் கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு Shivan ஐ வழிபட்டுட்டு குளிச்சுட்டு வரதா இருந்தால் வாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சேஃபான இடம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். Once again thank you guys. Once again bye bye. See you on next video. Thank you. Bye bye.